கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எதிர்ப்பவர்கள் தேச துரோகிகள், அமைச்சர் பந்துல வெளியிட்டுள்ள எச்சரிக்கை. அரசியல் கட்சிக்கான இலவச விமான பயணச்சீட்டு ரணிலின் அறிவிப்பு. Srilanka கடற்படை அதிகாரி மரணம், இந்தியாவிடம் கடும் எதிர்ப்பை வெளியிட்ட இலங்கை. கனடாவில் வானில் திடீரென தோன்றிய மர்ம ஒளி. டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பில் அமெரிக்க நீதிமன்றத்தின் தீர்ப்பு. இலங்கையில் நாளொன்றுக்கு காயங்களால் முப்பத்தி இரண்டு பேர் மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். காட்டாற்று வெள்ளம் போல ரணிலை ஆதரிக்கப் போகும் மொட்டு உறுப்பினர்கள். அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் தற்போதைய அரசாங்கத்தின் பொருளாதார வேலை திட்டத்திற்கு புறம்பாக செயல்பட எவரேனும் கனவு கண்டால் இந்த நாடு மீண்டும் வீழ்ச்சியடைவதை தடுக்க முடியாது என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதிபர் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் பந்துல குணவர்த்தன இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஒரு நாடு என்ற வகையில் இதற்கு முன்னர் பதினாறு தடவைகள் சர்வதேச நாணய நிதியத்திற்கு சென்றிருந்தால் இம்முறை அதிபர் ranil wickremesinghe தனிப்பட்ட முறையில் கடன் வசதியை பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் கடுமையான முயற்சிகளில் ஈடுபட வேண்டியிருந்தது. இதன் விளைவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை சர்வதேச நாணய நிதியத்துடன் நீடிக்கப்பட்ட கடன் ஒப்பந்தத்திற்கு செல்ல முடிந்தது. சர்வதேச நாணய நிதியத்திடம் மாற்று யோசனை முன்வைக்கும் அரசியல் கட்சிக்கு இலவச விமான பயணச்சீட்டு வழங்க தயார் என அதிபர் ranil wickremesinghe அறிவித்துள்ளார். அத்தோடு நாட்டை மீட்டு எடுப்பதற்கு தற்போது செல்லும் பாதையை விடவும் மாற்றுக் கொள்கைகள் இருந்தால் அவ்வாறான விடயங்கள் சர்வதேச நாணய நிதியத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு மாற்றுக் கொள்கைகளை முன்வைக்கும் அரசியல் கட்சிகளுக்கு விமான பயணச்சீட்டு மற்றும் தங்குமிட வசதிகள் அரசாங்கத்தின் செலவில் வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகள் முன்வைக்கும் மாற்று யோசனை திட்டங்கள் சிறந்தவை என்றால் அவற்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து பேச்சுவார்த்தை நடத்துவோம் என ரணில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தொடர்ந்து பழைய அரசியலில் ஈடுபட முடியாது எனவும் மற்றும் இப்பொழுது எடுக்கும் தீர்மானங்கள் எதிர்காலத்தை பாதிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்ய முயன்ற Srilanka கடற்படை அதிகாரியொருவர் உயிரிழந்தமை தொடர்பில் இலங்கை அரசாங்கம் இந்தியாவுக்கு தனது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்தியாவிற்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் சேனுகா செனவிரத்ன இது தொடர்பில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு அறிவித்ததுடன் இந்திய வெளிவிவகார அமைச்சரையும் புதுடெல்லியில் சந்தித்து பேசினார். அத்துடன் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சு கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தில் இருந்து தூதரக அதிகாரியொருவரை அழைத்து கடற்படை அதிகாரியின் மரணம் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் கருத்தை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை பிடிக்கச் சென்ற கடற்படை வீரர் இந்திய மீனவர்களின் தாக்குதலில் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் மானிடோபா மாகாணத்தில் வானில் தோன்றிய மர்ம ஒளியினால் அப்பிரதேச மக்கள் அச்சமடைந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இரண்டு கோளங்களாக நெருப்பு பிழம்பு போல் அது பிரகாசமாக ஒளிர்ந்துள்ள நிலையில் அது வேற்றுக்கிரகவாசிகளின் பறக்கும் தட்டுக்களாக இருக்குமோ என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த மர்ம ஒளியானது அருகில் சென்று பார்த்தபோது மேலும் இரண்டு கோளா கோள் உருண்டைகள் போல ஒளிர ஆரம்பித்துள்ளது. இவை மொத்தமாக நான்கு சூரியன்கள் ஒளிர்வதைப் போல காட்சியளித்துள்ளன. இந்த நிகழ்வை காணொலியாக எடுத்த தம்பதிகள் அதனை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு குற்றவியல் வழக்குகளிலிருந்து விடுபாட்டுரிமை உள்ளது என அமெரிக்க நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பு தொடர்பான முக்கிய அதிகாரங்கள் தொடர்பில் விடுபாட்டுரிமை உள்ளது என அமெரிக்க உயர் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கட்சிகளின் அடிப்படையிலேயே நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஆறு கன்சர்வேட்டிவ் நீதிபதிகள் விடுப்புரிமை உள்ளது என தெரிவித்துள்ளனர். எனினும் முன்னாள் ஜனாதிபதிகள் தனிப்பட்ட ரீதியில் எடுத்த நடவடிக்கைகளுக்கு வழக்கு தொடர்வதில் எந்த விடுபாட்டுரிமையும் இல்லை என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் சுகாதார அதிகாரிகளால் வெளியிடப்பட்டுள்ள தரவுகளின்படி ஒவ்வொரு நாளும் குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் ஏதோ ஒரு காரணத்தினால் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இதன் காரணமாக வருடாந்தம் சுமார் பன்னிரண்டாயிரம் பேர் உயிரிழந்திருக்கின்றனர். இலங்கையில் ஜூலை ஒன்று முதல் ஏழு வரையில் தேசிய காயம் தடுப்பு வாரம் நினைவு கூறப்படுகின்ற நிலையிலேயே இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. தகவல்களின்படி காயங்கள் காரணமாக வருடாந்தம் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான இலங்கையர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றனர். இது சனத்தொகையில் ஐந்தில் ஒரு பகுதியினரை பாதிக்கும் விடயமாகும். காயங்கள் உயிரிழப்புகளை விளைவிப்பது மட்டுமல்லாமல் குடும்பங்கள் மற்றும் சுகாதார அமைப்பு மீது கணிசமான பொருளாதார சுமையையும் சுமத்துவதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
எதிர்வரும் அதிபர் தேர்தலில் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கின்ற Srilanka பொதுஜன பெரமுனவின் ஓரிரு உறுப்பினர்கள் தயாராக இல்லை என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்க வேலைத்திட்டம் மற்றும் முன்னோக்கி செல்லும் வழிகள் குறித்து மக்களுக்கு தெரிவிக்கும் முகமாக மாத்தறைக்கோட்டை மைதானத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் கூறியதாவது, கடந்த இரண்டு வருடங்களில் பல சவால்களை எதிர்கொண்டுள்ளோம். அப்போது நாங்கள் அரசியல் விளையாடுவதை விடுத்து அதிபர் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து நாட்டை முன்னோக்கி நகர்த்தினோம். அப்போது அந்த பிரச்சனைகளால் நாட்டை முன்னோக்கி எடுத்து செல்வது சாத்தியமில்லை என்று பலர் கூறினர். ஆனால் அதிபர் ranil wickremesinghe அந்த சவாலை ஏற்று இரண்டு வருடங்களில் நாட்டை முன்னேற்றினார். பேச்சுக்கே மட்டுப்படுத்தப்பட்ட தலைவர்கள் எதிர்வரும் தேர்தலில் நியமிக்க கூடாது. நமது எதிர்காலத்தை வலுப்படுத்தக்கூடிய தலைவர்கள் தேவை. இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல நாம் அவருக்கு ஆதரவளிக்காமல் இருந்திருந்தால் இன்று நாட்டின் நிலைமையே மாறியிருக்கும். எதிர்காலத்தில் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம். அந்த பலன்களை அடுத்த தேர்தல்களில் இழப்பீர்களா, இல்லையெனில் இப்படியே தொடரலாமா என்று யோசிக்க வேண்டும். பிரான்ஸ் தேர்தலின் முதல் சுற்று முடிவுகளின்படி ஆளும் கட்சிக்கு எதிராக வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ள நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்சில் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் அறிவித்ததுமே ஜனாதிபதியின் இந்த முடிவு அவருக்கே எதிராக திரும்பலாம் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். அவர்கள் கணித்தது போலவே தேர்தலில் முதல் சுற்று முடிவுகளும் ஆளுங்கட்சிக்கு எதிராக அமைந்துள்ளன. எதிர்பார்த்தது போலவே வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ளது. அத்துடன் மேக்ரான் கட்சிக்கு இரண்டாம் இடம் கூட கிடைக்கவில்லை, மூன்றாம் இடம் தான் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் வலதுசாரியினர் வெற்றிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் கடைகளின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்குவதும் தீவைப்பும் சம்பவங்கள் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறை வெடிக்க பேரணியில் ஈடுபட்டவர்களை கலைக்க போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் வலதுசாரியினர் ஆட்சியை கைப்பற்றுவதை தடுக்க என்ன செய்வது என்ற யோசனையில் பிற கட்சிகள் இறங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. காரணம் யாதெனில் பிரான்சில் முதல் கட்ட தேர்தலில் அதிக வாக்குகளை பெறும் இரண்டு கட்சிகளுக்கிடையில்தான் இரண்டாவது கட்ட போட்டி நடைபெறும். இதனால் மேக்ரான் கட்சி போட்டியிட வாய்ப்பில்லை. ஆகவே சில கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை பதவி விலக செய்து அதன் மூலம் வலதுசாரியினரை வெற்றி பெற செய்ய விடாமல் தடுக்க திட்டங்கள் தீட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.